ராம் சீதா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எனக்கு தெரியும் மகா எதுக்காக வந்து விரதம் எடுக்கிறான்னு அப்படின்னு சொல்லும்போது வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம மகா. எப்படி நினச்சிட்டு இருக்க, எல்லாத்தையும் சொல்லுவியா, கோவப்பட மாட்டேன் நீங்கள், அப்புறம் கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சீதா கேட்டோன்னே, நான் கோவப்படலையே, தேவையில்லாத வேலை கல்பனா பண்ணிக்கிட்டு இருக்கா, அவன் மாட்டுக்கு இடக்கு முடக்கா மாற்றி சொல்லிட்டானே என்ன பண்ணுறது? அப்போனா அர்ச்சனாக்கா இதெல்லாம் உங்கள் வேலை தானா, நான் எதுவும் சொல்லலைங்கிற மாதிரி அர்ச்சனா வந்து அண்டர்பல்ட்டி எடுக்கிறாங்க அந்த இடத்துல. என்னது எதுவும் சொல்லலையா? அப்போனா உனக்கு எல்லா உண்மையும் தெரியுமா? அப்படியெல்லாம் நான் எதுவும் சொல்லவே இல்லையே, நீங்கள் தானே சொன்னீங்க மகா கிட்ட நான் எதுவும் சொல்லவே இல்லை கல்பனாட்டேன்னு. அப்போனா எல்லா உண்மையும் தெரியும், நல்லாவே தெரியும். எதுக்காக வந்து விரதம் எடுக்கிறாங்க? கல்பனாக்கும் அர்ச்சனாக்கும் எல்லா உண்மையும் தெரியும்னா என்னன்னு கேளுங்க மாமாங்கிற மாதிரி சீதா வந்து சேதுராமன்ட்ட மாட்டி விட்டுறாங்க. சேதுராமன் கேட்குறாங்க, உன்னை வந்து வாயை துவக்கிறாங்க. மந்திரவாதி வந்து பார்க்க போயிருக்காங்க நம்ம மகாலட்சுமின்னு சொல்லும்போது உச்சக்கட்ட கோவத்தில் வந்து செமையாக வந்து கத்துறாங்க அந்த இடத்துல Mahalakshmi. This is a limit, இனிமேட்டு ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி கோவத்தில் வந்து கத்துறாங்க. என்னது இவ்வளோ கோவம் வந்து கத்துறீங்க, எதுவும் புரியலையே, நான் கோவப்படல, தேவையில்லாம கல்பனா எதுவும் உண்மையும் பேசாம எந்த போக சொல்லுங்கன்னு. மந்திரவாதியை பார்த்ததுக்கப்புறம் என்ன தெரியுமா அவங்க சொல்லியிருக்காங்க, எதுக்காக மந்திரவாதியை பார்க்கணும், கரு உண்டான நேரம் வந்து சரியில்லையா, அது மட்டும் இல்லாமல் இந்த கருனால ஏதோ ஒரு உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கான், என்ன இவ மாட்டி விடணும்னு திட்டம் போடுறாளா, இல்லாட்டி நம்மளை சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறாளா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி நம்ம மகா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் பாசிபிளே இல்லையே. இல்லை, மந்திரவாதியை பார்த்துருக்காங்க, அவங்க தான் வந்து சீதா வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்காங்க, அதனால தான் இவங்க பட்டமாகி அன்றைக்கி மருத்துவமனைக்கெல்லாம் போனாங்க. எல்லா உண்மையும் பாதி உண்மை பாதி பொய்யை கலந்து பேசுகிறாங்க. பரவாயில்லையே, வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா. அர்ச்சனாக்கு பதிலாக கல்பனா அந்த வீட்டில் இருந்திருந்தா சீதாவை வந்து அடித்து துரத்துறதுக்கு கல்பனா வந்து நிச்சயம் உதவி செஞ்சிருப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மகாலட்சுமி. இது எல்லாம் மிகப்பெரிய விஷயம். அதுக்காக தான் ஒரு வாரம் யாருக்கிட்டையும் கோவப்படாமல் தன்மையாக ஒரு வேளை தான் சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்லியிருக்கலாம்ல என்கிட்ட, இவ தான் வந்து இடியட் மாதிரி சொல்லிட்டா கல்பனா, நான் யார்கிட்டையும் சொல்ல வேணாம் தான் அர்ச்சனா காட்டிலேருந்து எல்லாட்டையும் பேசி வச்சுருந்தேன், ஆனால் எப்படியோ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு, சாரிங்க மன்னிச்சிருங்க, இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சுருக்க சித்தி, நீங்கள் ரொம்ப வந்து சூப்பர் சித்தி, அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்க, அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம், இந்த குடும்பத்துக்காக நான் செய்யாட்டா வேற யார் செய்வா அப்படின்னு சொல்லி நக்கலா வந்து சீதாவை பார்த்து சிரிக்கிறாங்க. சீதாவை இதால் நம்பவே முடியல. மீரா வந்து மாட்டி விட்டுறாங்க மகாலட்சுமியை. நிச்சயம் வந்து நல்லதுக்காக இவ செய்ய மாட்டா, வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அது என்ன ஏதுன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்போம், நீ எல்லாம் இவங்கெல்லாம் நல்லவங்க நினச்சிடாத, இவங்க ஏதோ ஒன்று விஷக்கிருமியாக தான் இருப்பாங்கங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மீரா. எதுக்காக இந்த மாதிரிலாம் பொய் சொல்லிட்டு இருக்காங்கன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க நம்ம சீதாவும். குழந்தைய நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சீதா. ஒரு பக்கம் அர்ச்சனா வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க நம்ம கல்பனாவை. என்ன நீ நினச்சிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு பொசுக்குன்னு மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க, மகா இனிமேட்டு நம்மளை வாழ விட மாட்டான், இனிமேட்டு இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்திடுவா, நான் முடிவு பண்ணிட்டேன், நீ இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்க வேணாம், நீ போ. அக்கா சும்மானே இருக்க மாட்டியா, உனக்கு என்னதான் புரியும்? சரி எதுக்காக வந்து மாற்றி சொன்ன, மந்திரவாதி கிட்ட பேசின விஷயத்தெல்லாம் பாதி உண்மையும் பொய்யும் கலந்து பேசினியே, நம்ம ஆல்ரெடி சீதா வயிற்றுல இருக்கிற குழந்தைய அமுச்சு வைக்கலாம்னு சொல்லி திட்டம் போட்டுட்டு இருக்கோம், உண்மையா இல்லையா? ஆமாம். இப்போ சீதா வயிற்றுல இருக்க குழந்தையினால இந்த வீட்டில் யாருக்கோ ஒரு உயிர் வந்து போக போகுதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இது மாதிரி கலைஞ்சிச்சுன்னா கூட எதுவும் வந்து நினச்சி பயப்பட மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாவாதியோட போயிடுச்சுங்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. ஆமாம் அதுக்காக தான். ஓ இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம்லாம் இருக்கா, எனக்கு ஒன்றும் புரியல. உனக்கு தான் எதுவும் புரியாது, எதுவாக இருந்தாலும் அமைதியாரு, நான் இப்போ முக்கியமான வேலை வந்து பண்ண போகிறேன்னு சொல்லி ஏதோ ஒன்று பற்ற வச்சுட்டு வாயில் வந்து புகை பொய்யா வந்து விட்டுனாங்க அந்த இடத்துல. நம்ம கல்பனா ஒரு பக்கம் ராமு நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. சேதுராமனும் சுபாஷும். ராமுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப மனவேதனையாடா இருப்பான். ராம் என்ன நினைக்கிறாரா, உன் மனசில் உன் மனசில் இருக்க பாரத்தெல்லாம் நான் போக்கி காட்டுறேன்டா, இனிமேல் சீதா வந்து ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்க சொல்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சேதுராமன் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மீரா, துரை, நம்ம சீதா மூணு பேர் வராங்க. மகாலட்சுமி பண்ணுறதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. நல்லதுக்கோ கெட்டதுக்கோ அந்த மந்திரவாதி எதுக்கு பார்க்க போகணும்? முதல்ல ஜோசியரை தானே பார்க்க போகணும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு மந்திரவாதி கிட்ட ஏன் போகணும்? இதுலேருந்து ஏதோ சதி இருக்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சீதா. சதி இருக்கா இல்லையான்னு தெரிலம்மா, ஆனால் மகா செய்கிற காரியம் நல்லதாக தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. நிச்சயம் வந்து அது நன்மையில தான் கொண்டு போய் முடியும். அவளோட நம்பிக்கையை யாரும் சந்தேகம்லாம் பட வேணாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீயும் படிக்கட்டில் ஏறும்போது இறங்கும்போது மெல்லமாக தான் வரணும். டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்களே, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு சீதாங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசுகிறாங்க. சேதுராமா, இந்த வீட்டில் நீ மட்டும்தான் ஏன் சீதாவை நினச்சி சந்தோஷமாக வந்து நினச்சிட்டு இருக்க, மற்றபடி யாருமே இல்லை. உன் பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருக்கானே, அவனுக்கும் இந்த குழந்தைக்கு சொந்தம் தானே, சித்தப்பா முறை தானே. அப்படி இருக்கும்போது என்ன நினச்சிட்டு இருக்கான் இவன், இவனும் தான் தாத்தாவாக போகிறான், ஆனால் எதுவுமே வந்து அன்பா பாசமாக பேச மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் எனக்கும் குழந்தை மேலே அன்பு பாசம்லாம் இருக்குடா, ஆனால் ஜோசியரை சொன்னதை நினச்சி தான் வேதனையான இருக்கேன். மகா சித்தி வேற ஏதோ வந்து பழி வாங்குற குணத்தில் தான் இருக்காங்கன்னு சொல்லி மீராவும் அந்த இடத்துல பேசும்போது மூணு தங்கச்சிங்களும் வந்துடுறாங்க. ராமோட மூணு தங்கச்சிங்களும் வந்து மீராவை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சீதா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, பெரியவங்களை மட்டும் மரியாதை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, தொலைச்சி விடுவோம் அப்படின்னு சொல்லும்போது சுபாஷ் வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏய் அதுக்குன்னு குழந்தைங்களை எப்படியா திட்டுவ, பின்ன வாழ வேண்டிய வாழ்க்கையில் இதே மாதிரி இடக்கு முடக்கா வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க ஒன்றும் ஆகாது. மீராக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சமாவது இவங்களுக்கெல்லாம் இருக்கா? அப்படி இருக்கும்போது மீராக்கு என்ன குறை, அவங்க நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் போக வேண்டிய இடத்துல வந்து நல்லபடியாக இருக்கணும். இதே மாதிரி இடக்கு முடக்கா பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்க நல்லா இருக்காது. பெரியவங்க பேசும்போது வாயை மூட்டு கம்முன்னு இருக்கணும். மகா சித்தி பேசும்போது அமைதியாக இருப்பீங்களே, அதே மாதிரி தான் இருக்கணும். நல்லதா கெட்டதான்னு யோசிச்சு பேசணும். நீங்கள் மட்டும் எடுத்தமா கௌத்தமான்னு பேசுனீங்கன்னா வாழ்க்கை குட்டிச்சவராகிடும் அப்படின்னு சொல்லும்போது என்னண்ணா எந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறா சீதா, நீங்கள்லாம் கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சுபாஷ், ஏய் சீதா சொன்னது எல்லாமே கரெக்டு தான், யோசிச்சு பேச மாட்டீங்களா, இங்கேருந்து போங்க, சின்ன சின்ன பசங்க மாதிரி எல்லாரு கூடயும் வந்து வம்புழுக்கிற மாதிரியே நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சேதுராமன் வந்து கண்டிச்சு அந்த இடத்துல மூணு தங்கச்சிங்களையும் அமுச்சு வச்சிடுறாங்க. நம்ம சேதுராமன் துரை வந்து அல்டிமேட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இவனுக்கு எப்போதும் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் சொத்து மேலே தான் கவனம், மற்றபடி எதுலேயுமே அக்கறை கிடையாதுன்னு சொல்லி சேதுராமன் முன்னாடியே வந்து சுபாஷ் வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. டேய் நீ சொல்கிறதெல்லாம் லாஜிக் படி கரெக்டாக தான் தெரியுது, ஆனால் சொல்ல வேண்டிய விதத்தை தாண்டா மாற்றி சொல்கிற, நீ ரொம்ப நல்லவன்டா, உனக்கு தெரியுது, ஆனால் பக்கத்தில் இருக்கவனுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே, நீ இப்படி தான் காமெடி பண்ணிகிட்டு இருப்ப, அப்புறம் சுபாஷ் என்கிட்ட சொல்லுவான், சும்மா சின்ன பிள்ளைத்தனமா நீங்கள் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க நம்ம சேதுராமன். சீதா உங்கள் அப்பா அம்மா வந்து வர சொல்லியிருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் உங்கள் அப்பா அம்மா வரதுனால இருபத்தஞ்சி பர்சன்ட் சொத்துல சாப்பாடு வந்து சாப்பிட்டானோ ஒன்றும் பிரச்சனையாகாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சுபாஷ், டேய் எங்கே சுற்றி வந்தாலும் அந்த இருபத்தஞ்சி பர்சன்டில் எப்படா நிற்கிற, ஒருவேளை சாப்பாட்டுக்கும் இருபத்தஞ்சி பர்சன்ட் சொல்கிற பத்தியா, வேற ரகண்டா நீ எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. பொம்பளை கூட கூட சண்டை போட்டுடலாமா, ஆனால் இவன் கூட அவ்வளோதான், வயிறு எறிகிறான் பாரு எப்படியெல்லாம், உங்கள் அப்பா அம்மா வரனால அந்த சொத்துல கொஞ்சமாவது சாப்பாடு வந்து குறைச்சி போயிடுமா, என்ன நினச்சிட்டு இருக்கான் இவன், மனசளவையும் சரி இவன் குணத்தையும் சரி என்றைக்குமே மாற்றிக்க மாட்டான். அவங்க அவங்க குணத்தை எதுக்காக மாற்றிக்கணும், நீங்கள் ரொம்ப ஆதரவாக எனக்கு இருக்கீங்க, என்னம்மா இது, நான் தானம்மா உன்னோட அப்பா, அப்படி இருக்கும்போது நான் உனக்கு ஆதரவாக இருக்க மாட்டேன்னா, இந்த வீட்டில் உன்னை எப்போ வந்து என் பொண்ணாக பார்த்தனோ அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் நான் உனக்கு அப்பா ஸ்தானத்துலேருந்து தான் நான் உதவி செஞ்சிட்டு இருக்கேன். சரி அங்கிள் ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி பேசும்போது இன்ஸ்பெக்டர் வரணும், அப்படி வந்தால் மட்டும்தான் மகாவோட ஆட்டத்தெல்லாம் வந்து முடிச்சு வைப்பாங்கன்னு சொல்லும்போது அவங்க அப்பா ராஜசேகருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உமா வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. அம்மா நீ இனிமேட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் என் கூட தான் நிரந்தரமாக வந்து இருக்கணும் கொஞ்சம் நாளைக்கு, சரியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சீதா அப்பா வந்திருக்காரு பேசுன்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி நேரத்தில் எனக்கு டெல்லியில் ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சுமா, ட்ரைனிங்காக வந்து போயிருந்தேன், என்னை மன்னிச்சிரு சீதா, என்னால் வரவே முடியல, நான் வந்து கொஞ்சம் நாளைக்கு வந்து லீவ் போட்டு உன் கூடயே வந்து வச்சுக்கணும் தான் ஆசைப்பட்றேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கன்னு சொல்லி உமா வந்து பேசுகிறாங்க. கையோட சீதா வந்து இங்கே வீட்டுக்கு ஒன்று கூட்டிகிட்டு வந்துடுவோம், அதுவும் கரெக்டு தான், பாஸ் இல்லாமல் எப்படிப்பா என்னால் வர முடியும், அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா வந்துடுறோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சீதா வந்து இந்த குழந்தையை நினச்சி அவங்களுக்கு இது வரைக்கும் தப்பாக நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சீதா அது மாதிரி காட்டி எபிசோட முடிச்சிருந்தாங்க.